ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி kathirikai gothsu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கான பொடி ரெடி பண்ண போகிறோம். கொஸ்துக்கான பொடி ரெடி பண்ண போகிறோம். gotsu பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடலப்பருப்பு இந்த ஸ்டேஜ் வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி விதையை எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த கலர் வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஸ்துக்கு இந்த கொத்தமல்லி பொடி தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனை கொடுக்கும். அடுத்தது பெருங்காயம் சிறிய துண்டு 2 துண்டு எடுத்துக்கோங்க. ஸ்மால் பீஸ் 2 பீஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெருங்காயத்தூள் இருந்தால் அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகாய், காய்ந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு 5 to 7, 5லேருந்து 7 மிளகாய் வரையும் எடுத்துக்கோங்க. அது நல்லா பழுப்பு நிறம் வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கொஸ்துக்கு இந்த பொடி தான் மெயின். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொடி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து கத்திரிக்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா வதங்கின பிறகு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி 2 தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கணும், வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றி இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. தண்ணி ஊற்றி இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் வரையும் நல்லா மூடி வச்சுட்டு வேக விடுங்க.
இதில் வந்து எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம அந்த காயை மட்டும் வேக வைக்கிறோம். நல்லா வேக வச்சு குழஞ்சாதான் நல்லாயிருக்கும் இந்த gothsu. 3 விசில், 3லேருந்து 4 விசில் வரையும் வைங்க. விசில் மூடி வச்சு எடுத்துட்டு நல்லா இதை வந்து மசிச்சு விடுங்க. நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா மசிஞ்சாதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்போ தான் அந்த கிரேவி இதுக்கு வரும். நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, 2 பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடுத்தது கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வந்து கடலப்பருப்பு ஏற்கனவே கத்திரிக்காய் வேக வச்சுருக்கோம்ல, அதில் போட்டிருக்கோம்ல, அதனால் அதில் கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும். இப்போ வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மேஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம மசித்து எடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு நீங்கள் வந்து புளித்தண்ணி நம்ம வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். லெமன் சைஸில் பாதி கொஞ்சம் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். அந்த அளவு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க, கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்தா நல்லா இருக்காது. கொஞ்சம் நெல்லிக்காய் அளவு கரெக்டான சைஸ் அளவு, அந்த அளவு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சு எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம நல்லா இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்து இந்த கொத்தமல்லி பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கொஸ்து பொடி, அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடி தான் இந்த கொஸ்துக்கே நல்லா வாசனை கொடுக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலா வாசனை போன பிறகு நீங்கள் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா வாசனைலாம் போகணும். வாட்டரை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து நல்லா கொதிக்க விட்ட பிறகு நீங்கள் உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நான் சொன்னேன் இல்லையா 5 மினிட்ஸு, அதை கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா சுவையான gothsu ரெடி. இது வந்து இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா எல்லாத்துக்கும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். செம டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
நீங்கள் வந்து ரொம்ப குயிக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து குக்கர்லேயே நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். நான் குக்கரில் வேக வச்சேன் இல்லையா, எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே நல்லா தாளிச்சிட்டு பொடியெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் குக்கரில் கூட ஒன் பாட் ரெசிபியாக நீங்கள் வைக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இதுக்கு ஆட் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவு இந்த பதம் வரணும். கரெக்டான பதம் இதுதான். சூப்பரான டேஸ்டியான kathirikai gothsu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friend. Thanks for your supporting. Very very thank you very much. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.